ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக அந்த நாள் வந்துருச்சு. ரிப்பீட்டடாக லாஸ்ட் ஒன் மந்தாவே வந்திருந்த கொஷின், அதாவது எதுக்கு லஞ்ச் பாக்ஸ் வீடியோ போடலன்றது ஒரு கொஷின், ஏன் ஜாப் குவிட் பண்ணிட்டீங்க அப்படின்ற ஒரு கொஷின், ஜாப் போகலையா இல்லையான்ற கன்ஃபியூஷன்ல நிறைய கொஷின். இதுக்கெல்லாமே இன்னைக்கு பதில் சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோல வந்து நான் டீட்டெயில்டா எல்லாமே சொல்லியிருக்கேன், என்ன ரீசன் ஏன் அப்படின்றது. கரெக்டா ஒன் மந்த் ஆயிடுச்சு. லாஸ்ட் ஜூலை 8ல தான் நான் வந்து என்னோட லாஸ்ட் ஒர்க்கிங் டேவா இருந்தது. அதுக்கப்புறம் ஏன் இந்த நாள் எடுத்துக்கிச்சுன்னா, ஃப்ரைடே தான் போயிட்டு என்னோட லாஸ்ட் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், என்னோட சர்வீஸ் ஆர்டர், ரிலீவிங் லெட்டர் இது எல்லாமே நான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதுக்கு முன்னாடி அதெல்லாம் பத்தி பேசுறது அவ்வளோவா நல்லா இருக்காதுன்றதுக்காக தான் இவ்வளோ நாள் ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தேன். இது எல்லாமே முடிஞ்சதுனால இன்னைக்கு நான் ஃப்ரீயா எல்லாத்தையுமே சொல்லலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலா புரியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆக்சுவலா லாஸ்ட் ஒரு சிக்ஸ் இல்ல ஒரு ஒன் இயராவே வந்து என்னோட ட்ராமாஸ் பத்தி நிறைய உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன், நிறையவே தெரியும். 2024 மார்ச்ல வந்து அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஆனதுக்கு அப்புறமே என்னோட கரியர்ல நிறைய டிஸ்டர்பன்ஸ் ஆச்சு. அது வந்து நான் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். நிறைய லீவ் எடுக்க ஆரம்பிச்சேன். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்றதுனால அம்மா கூட வந்து போகணும். அந்த டைம்ல வந்து தம்பி வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷன் சென்னையில ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் தங்கச்சியும் தான் அம்மா கூட இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அவங்களால சிங்கிள் ஹேண்டடா பண்ண முடியாது. அதனால நான் வந்து நிறைய லீவ் எடுத்து அம்மா கூட ஹாஸ்பிட்டல் போறது சரி, அம்மாவை வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்கனாச்சும் கூட்டு போறது, அப்படி அம்மா அடிக்கடி போய் பார்த்துட்டு வர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்துட்டு இருந்தா நான் அப்பையில இருந்தே லீவ்ஸ் வந்து நிறைய எடுக்க ஆரம்பிச்சேன். அது வந்து எனக்கு ஒரு பிளாக் மார்க்கா ஆச்சு. அதை வந்து நான் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அது இல்லாம ஹெச்ஆர் வந்து ஜான்வரியில போயிட்டாரு. ஹெச்ஆர் தான் வந்து என்ன ரெக்ரூட் பண்ணாரு. ஹெச்ஆர் இருந்த வரைக்கும் எனக்கு வந்து அந்த பாதிப்பு டைரக்டா அட்டாக் ஆகல. ஏன்னா ஹெச்ஆர் வந்து எல்லாத்தையுமே பாத்துக்கிட்டாரு. கார்டியன் ஏஞ்சல் மாதிரி எனக்கு இருந்தாரு. சம் சுச்சுவேஷன் அவர் வந்து ஹையர் ஸ்டடிக்காக அவரோட ஜாப் குவிட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. ஜான்வரியில அவர் வந்து ரிலீவ் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த தாக்குதல் எல்லாமே எனக்கு நேரடியா தெரிய ஆரம்பிச்சுது. அக்டோபர்ல வந்து அம்மா தவறிட்டாங்க. அப்ப அக்டோபர்ல தவறினப்பவே நான் ஒரு 15 டேஸ் லாங் லீவ்ல இருந்தேன். ஸோ அப்பெல்லாமே நல்ல கோஆப்ரேஷன் வந்து கம்பெனி சைட்ல இருந்து கிடைச்சிட்டு தான் இருந்தது. இப்போ சடனா வந்து ஒரு 4 மந்த்ஸ் பிஃபோர் அப்பாவுக்குமே உடம்பு சரியில்லைன்னு ஆயிடுச்சு. அப்ப பாத்துக்கிறதுக்கு யாருமே இல்லை, யாரோட ஹெல்ப்புமே கிடைக்கல. ஸோ அந்த டைம்ல அப்பா கூட இருந்து பாத்துக்கணுன்றதுனால அதுக்குமே லீவ்ஸ் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. லாஸ்டா என்ன இஷ்யூனா, எங்க வந்து மேனேஜ்மெண்ட் சைட்ல ரொம்ப ட்ரிகர் ஆயிட்டாங்க அப்படின்னா, லீவ்ஸ் மட்டும் இல்ல, நிறைய பெர்மிஷன்ஸுமே நான் எடுக்க ஆரம்பிச்சேன். அப்பா கூட வந்து ஹாஸ்பிட்டல் போறது, அப்பாவை பாக்குறது, அப்படி இப்படின்னு நிறைய பெர்மிஷன் அப்படின்னு போனது மட்டும் இல்லாம எங்க வந்து மேனேஜ்மெண்ட் வந்து ஓவரா ட்ரிகர் ஆயிட்டாங்கன்னா, ஒன்ஸ் ரிவ்யூ மீட்டிங் வித் கன்சல்டன்டோட இருக்கும். நான் வந்து லாஸ்ட் மந்த் அந்த அதாவது ஜூன் மந்த்ல வந்து அந்த மீட்டிங் வந்து ஸ்கிப் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அப்ப வந்து கரெக்டா அப்பா பேரலைஸ் ஆயிட்டாரு. 2 டேஸ் வந்து அப்பாவால ஒண்ணுமே பண்ண முடியாம ஆயிடுச்சு. தம்பியை மட்டும் விட்டு பாத்துக்க சொல்ற அளவுக்கு எனக்கு மனசு கேட்கல. அப்ப அந்த 2 நாள் வந்து என்னால ஆபீஸ் போக முடியல, லீவ் எடுக்கிற மாதிரி. எனக்கு வேற ஆப்ஷனும் கிடையாது. ஏன்னா அப்பாவா ஜாபா அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா அப்பா தான். அதையும் தாண்டி தம்பி நம்மளோட சின்ன பையன் வந்து அவன் தனியா பாத்துப்பான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில விட்டுட்டு போறது அவ்வளோ நல்லதா எனக்கு படல. அதனால லீவ் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அங்க வந்து மேனேஜ்மெண்ட்ல வந்து ட்ரிகர் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு இந்த 1 மந்த் கரியர் வந்து கொஞ்சம் ஒஸ்டா தான் போயிட்டு இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சது அவங்க சைட்ல இருந்து நெகட்டிவ் தாட்ஸ் வருது அப்படின்றது எனக்கு தெரிஞ்சது. நானுமே வேற சைட் ஜாப் சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சரி, நம்ம ஜாப் பார்த்துட்டு இந்த ஜாப் குவிட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. அதே மாதிரி கரெக்டா ஜூலை மந்த் வந்து அந்த சேம் மீட்டிங்க்கு வந்து லேட்டா போற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து டிலே ஆயிடுச்சு. சர்டன் ரீசன், அவங்க வந்து ஒரு வென்யூ சொன்னாங்க. சடனா அந்த வென்யூ வந்து சேஞ்ச் ஆச்சு. அந்த வென்யூக்கு வந்து என்னால ஆன் டைம் ரீச் ஆக முடியல. ஏன்னா அது ஒரு இங்க இருந்து நான் எங்க ஆஃபீஸ்ல இருந்து அது ஒரு 45 minutes distance. So on டைமுக்கு என்னால ரீச் ஆக முடியல. ஒரு 30 மினிட்ஸ் வந்து டிலே ஆயிடுச்சு. நம்மளோட சுச்சுவேஷனுக்கு வந்து ஓரளவுக்கு தான் மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்து ஹெல்ப் பண்ண முடியும். சுச்சுவேஷன் வந்து கண்டிப்பா ஹெச்ஆர் இருந்திருந்தாருன்னா இது நடந்திருக்காது. அவரு இல்லாதனால அது டைரக்டா எனக்கு அஃபெக்ட் ஆச்சு. ரிப்போர்ட்ஸ் வந்து சரியா அவங்களுக்கு ரீச் ஆகல. மிடில் யாரும் இல்லாதனால என்னோட ரிப்போர்ட்ஸ் அவங்களுக்கு சரியா இருந்தோம். நான் ஜூன் மந்த் மீட்டிங் அட்டன் பண்ணல, நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன் அப்படின்னாலும் அன்னைக்கு மட்டும் எனக்கு ஒரு 50 கால்ஸ் வந்திருக்கும் from management side, from customer side, from consultant side. எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் நான் பக்காவா ஆன் காலே பண்ணி கொடுத்துட்டு தான் இருந்தேன். பட் அது அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு ஜூலை 8 அன்னைக்கு அந்த மீட்டிங் அப்போ 30 மினிட்ஸ் லேட்டா போனதுனால என்கிட்ட கொஞ்சம் ரைஸ் ஆனாங்க. அதுல வந்து எக்ஸ்கியூஸ் கேட்டுட்டு சாரி அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் என்னால அந்த ஜாப் வந்து கண்டினியூ பண்றதுக்கு எனக்கு பிடிக்கல, விருப்பம் இல்லை. எனக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் லாஸ்ட் 1 மந்தா வந்து அவங்க கிட்ட நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணேன். என்னோட ஒர்க் வந்து ஆன் டைமுக்கு இருக்கும். என்னால வந்து இந்த ரீசனுக்காக ஒரு சில நாள் பெர்மிஷன் சொல்லிட்டு நான் போயிருந்தாலும் நான் பெர்மிஷன் இன்ஃபார்ம்டு தான். எதுவுமே இன்ஃபார்ம் பண்ணாம பெர்மிஷன்ஸ் எடுக்க மாட்டேன், இன்ஃபார்ம் பண்ணாம லீவ் எடுக்க மாட்டேன். எல்லாமே இன்ஃபார்ம் தான். இந்த மாதிரி அன்எக்ஸ்பெக்டட் சுச்சுவேஷன் வந்து வரும்போது மட்டும் எர்லியரா இன்ஃபார்ம் பண்ண முடியாது, ஆன் டைம்ல இன்ஃபார்ம் பண்ற மாதிரி இருக்கும். அது என்னோட மிஸ்டேக்னு அவங்க நினைக்கிறாங்க. பட் அதை நான் மிஸ்டேக்கா கன்சிடர் பண்ண முடியாது. ஏன்னா இங்க எல்லாமே ஹியூமன்ஸ் தான், எல்லாருக்குமே சுச்சுவேஷன் வந்து வரதா செய்யும். ஸோ அவங்க என்கிட்ட ரைஸ் ஆனதுக்கு வந்து நான் எல்லாமே அப்டேட் பண்ணேன். ஈவன் தோ நான் அன்னைக்கு மார்னிங்ல இருந்து எனக்கு இவ்வளவு இவ்வளவு இருக்கு, எனக்கு இந்த டிலே இருக்கு, நான் வந்துருவேன், ரீச் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் என் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துட்டு நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் லேட்டா ரீச் ஆனதும் அவங்களால அதை வந்து ஏத்துக்க முடியல, ரைஸ் ஆனாங்க. ஸோ என்னாலையும் அங்க வந்து சாரி எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொல்லி எக்ஸ்கியூஸ் கேட்டு இருக்க முடியல. சரி, நான் எல்லாத்தையுமே ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். எனக்கு அங்கிருந்து வரும்போது ஐயோ ஜாப் போயிடுச்சு அப்படின்ற ஒரு எந்த ஒரு கஷ்டமும் எனக்கு இல்லை. ஏன்னா லாஸ்ட் 1 மந்தா அவங்க என்ன அந்த அளவுக்கு, லாஸ்ட் 1 மந்த்னு சொல்ல முடியாது, ஹெச்ஆர் போனதுல இருந்தே அவங்களோட பிஹேவியர்ஸ், அவங்களோட டைரக்ட் நெகட்டிவிட்டி வந்து என்ன அஃபெக்ட் பண்ணிட்டு தான். சுச்சுவேஷன், நம்மளோட ஃபேமிலியை நம்ம பார்க்கணும், நம்மளோட கிட்ஸை நம்ம பார்க்கணும் அப்படின்றதுக்காக ஓகே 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 அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜாப் போற மாதிரி இருந்தது. ஒரு அந்த ரைஸ் ஆனதுக்கு அப்புறம் ஓகே, இதுக்கு மேல இங்க நம்மள மாதிரி மிடில் கிளாஸ்க்கு எது இருக்கோ இல்லையோ, இந்த சுயமரியாதை ரொம்ப இருக்கும், அது டச் பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் அங்க இருக்கிறது நல்லா இருக்காதுன்னு எனக்கு தோணுனதுனால ஓகேன்னு சொல்லிட்டு நானும் கிளம்பி வந்துட்டு வெரி செகண்ட் டே போயிட்டு எல்லா அவங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்தையுமே ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு அவங்களோட டேட்டாஸ் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு ப்ராப்பரா எல்லாமே என்னோட ரிசைனிங் லெட்டர் எல்லாமே கொடுத்து முடிச்சுட்டு வந்தாச்சு. ஆக்சுவலா இதுதான் நடந்தது. அதனாலதான் நான் வந்து எதுவுமே சொல்லல, ஜாப் போல அப்படின்றத மட்டும் சொல்லியிருந்தேன். ஜாப் போல, ஐயோ இந்த வேலை போயிடுச்சு, நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்ற ஃபீல் பண்ற டைம் கூட எனக்கு கிடைக்கவே இல்லை. ஏன்னா அதுக்கப்புறம் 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 நடந்தது எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். 2 டேஸ் இந்த மேட்டர் நடக்கிறப்பெல்லாம் வந்து அப்பா ஹாஸ்பிட்டல்ல இருந்தாரு. 2 டேஸ்க்கு அப்புறம் அப்பா வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டாரு. ஸோ அப்பா பாக்கிறதுல எனக்கு ஃபுல் டைம் ஸ்பெண்ட் ஆச்சு. மேக்ஸிமம் ஒரு 3 to 4 days தான் அப்பாவை பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நாள் மதியம் அப்பாவுக்கு தான் கஞ்சி வந்து ஃபீட் பண்ணிட்டு இருக்கேன். ஃபோன் வருது எனக்கு, தலைவர் போன்ல இருந்து போன் வருது. ஆனா அட்டன் பண்ணா பேசுறது வந்து தலைவர்கிட்ட ஒர்க் பண்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, கையில அடிபட்டுருச்சு, கொஞ்சம் இன்ஜுரி சிவியரா இருக்கு, உடனே கிளம்பிவாங்க. அப்பயும் என்னால இவரை விட்டுட்டு உடனே போக முடியல. அப்பாவுக்கு ஃபீட் பண்ணி முடிச்சுட்டு எல்லாத்தையுமே ப்ராப்பரா வச்சுட்டு தம்பி வெளியில போயிருந்தான். அதனால அவனையும் கால் பண்ணி வர சொல்லிட்டு அதுக்கப்புறம் போய் பார்த்தா ஃபிங்கர்ல இருந்து தம்ல வந்து இதோட ஃபுல்லாவே அப்படியே கட் ஆயிடுச்சு. ரூட்டர் மிஷின் சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும். தலைவர் வந்து கார்பெண்டர் ஒர்க் ஷாப் வச்சிருக்காரு. ஸோ அதுல ஒர்க் பண்ணும்போது ரூட்டர் மிஷின் வந்து இதுல அடிச்சு இதோட அப்படியே ஃபுல்லா போயிடுச்சு. அவருமே ஒரு வாரம் ஹாஸ்பிட்டலைஸ், அங்க ஹாஸ்பிட்டல் அவர் கூட இருந்துட்டு இருந்தேன். இப்போ வந்து செகண்ட் சர்ஜரி சொல்லியிருக்காங்க, பட் டேட் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல. நாளன்னைக்கு வெனஸ்டே வந்து ரிவ்யூ இருக்கு, போனாதான் தெரியும். அந்த செகண்ட் சர்ஜரி வந்து இன்னுமே கிரிட்டிக்கலா இருக்கும்னு சொல்றாங்க. அதுக்கு இன்னும் எத்தனை நாள் ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும் அப்படின்னு தெரியல. இப்பயுமே அவரை பாத்துக்கிறதுக்கு டைம் கரெக்டா போயிட்டு இருக்கு. ஐயோ நமக்கு வேலை போயிடுச்சு, நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்ற யோசிக்கிறதுக்கான ஸ்பேஸ் கூட எனக்கு கிடைக்கல. இந்த ஓகே வேலைக்கு போனதும் நல்லதுதான் போல இருக்கு அப்படின்னு தோன்ற மாதிரியான சுச்சுவேஷன் தான் அடுத்தடுத்து நடந்துகிட்டே இருக்கு. ஸோ இதுதான் ரீசன். நிறைய பேர் திரும்ப திரும்ப கேட்டதுனால நிறைய பேர் கோச்சுக்கவே செஞ்சுக்கிட்டீங்க, நீங்க சொல்ல மாட்டீங்க சொல்ல மாட்டீங்க, சொல்லல சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு. உங்ககிட்ட சொல்லணும், நான் கரெக்ட் டைம்ல சொல்லணுன்றதுக்காக தான் டைம் எடுத்துக்கிட்டேன். இதுதான் நடந்தது. இதுதான் இப்போ வந்து அடுத்து என்னன்னு தெரியல. இவரோட கையெல்லாம் கிளியர் பண்ணி விட்டுட்டு தான் நெக்ஸ்ட் வந்து பிளான்ஸ் இருக்கு. நான்லாம் கோவிட் டைம்ல சர்வைவலுக்காக பசங்களுக்காக ரோட்ல நின்று பானிபூரி கடைலாம் வச்சிருக்கேன். ஸோ சர்வைவல் வந்து அவ்வளோ ஒன்றும் பெரிய டஃப்பான இஷ்யூலாம் கிடையாது. ஜாப் ஃபைன் பண்றது அவ்வளோ பெரிய டஃப்பான விஷயம்லாம் கிடையாது, பார்த்துக்கலாம். அதுக்குள்ள இவரை சரி பண்ணிடணும், இப்படி போகணும், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கமிட்மெண்ட்ஸ் பார்த்து போகணும். அதுதான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன அப்டேட் இருக்குன்றத கண்டிப்பா நான் உங்ககிட்ட சொல்றேன். அப்புறம் இன்னொரு விஷயம் நான் முக்கியமா சொல்லணும்னா, இதுக்கப்புறம் கண்டிப்பா ஆஃபீஸ் லஞ்ச் பாக்ஸ் நம்ம சேனல்ல வர்றது கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். வருமானம் எனக்கே தெரியல.
நிறைய பேர் வந்து ஆஃபீஸ் லஞ்ச் பாக்ஸ் பார்த்து தான் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த ரீச் வந்தது. ஆஃபீஸ் லஞ்ச் பாக்ஸ் போடணுன்ற ஐடியாவே எனக்கு வந்து ஹெச்ஆர் கிட்ட இருந்து கொடுத்ததுதான். ஸோ நீங்க இது அதுக்கப்புறம் வந்த எல்லாருமே அவங்க எல்லாருக்குமே நான் கடமைப்பட்டிருக்கேன். இதுக்கப்புறம் என்னோட டெய்லி ரொட்டீன்ஸ், டெய்லி விளாக்ஸ், பசங்களோட லஞ்ச் பாக்ஸ், இது மட்டும் தான் நம்ம சேனல்ல வீடியோஸா வரும். ஸோ அது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ கண்டினியூ பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுங்க. Lunch box video, office lunch box அப்படின்றதுக்காக இதுக்கப்புறம் நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த வீடியோஸ் நம்ம சேனல்ல வராது. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye friends.